ஆனா இயேசு என்று கண்ட மாத்திரத்திலே அவர் பாதத்திலே விழுந்து தன்னை தாழ்த்தி, உமக்கு சித்தமான சுத்தமாக்கும் அப்பா, உம்மால் கூடும் என்று சொல்லி அவன் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுகிறான். நீ ஜெபத்திலே எதை கேட்கிறாயோ அதை பெற்றுக்கொண்டு என்று விசுவாசி, நம்பு. சீஷர்கள் நடுக்கடலிலே படகுல தத்தளித்துக் கொண்டிருக்கிறாங்க. யோசித்து பாருங்க, எத்தனை வருஷம் அந்த மீன் பிடித்திருப்பாங்க, எத்தனை காற்றை பார்த்திருப்பாங்க, எத்தனை அலைகளை பார்த்திருப்பாங்க. ஆனாலும் இந்த அலையை பார்த்து அவங்க பயந்து கதறுகிற வேளையிலே கர்த்தர் கடந்து வருகிறார். அந்த காற்றையும் அந்த கடலை பார்த்து சொல்லுகிறார், இரையாத அமைதலாயிரு என்று சொல்ல மாத்திரத்திலே அமைதல் உண்டானது. உன் வாழ்க்கையில அப்படியா கொந்தளித்துக் கொண்டிருக்கிறதா? இந்த தகப்பனை நோக்கி கூப்பிடு, என்ன ரட்சிங்கப்பா என்று சொல்லி கூப்பிடுகிற வேளையிலே கர்த்தர் கடந்து வந்து அந்த காத்தை